வாங்க மச்சான் வாங்க, உங்க வழிய பார்த்து போங்க. ஏங்கி ஏங்கி நீங்க ஏன் இப்படி பேசுறீங்க அப்படிங்கிற மாதிரி தாங்க இருக்குது. ஹாய் செல்லக்குட்டீஸ், நான் திரும்பவும் வந்துட்டேன். இன்னைக்கு மணி எத்தனை? மூணு. மூணு மணி ஆனா நான் ஓடி வந்துருவேன்னு உங்களுக்கே நல்லாவே தெரியும். இப்போ நாங்க வாங்க வீடியோக்குள்ள வந்துட்டேன். எதுக்காக இந்த பாட்டு படிச்சேன் தெரியுமா? ஏங்க நேற்று போட்ட வீடியோல நான் அப்படி என்னங்க பாவம் பண்ணேன்? ஒரு சப்ஸ்கிரைப் கூட உள்ள வரவே இல்லை. அப்புறம் நீங்க அடுத்து கேட்பீங்க, ஏமா சப்ஸ்கிரைபே வரலங்கிற, அப்புறம் எப்படிமா ஆயிரம் சப்ஸ்கிரைபர் வந்துச்சு அப்படின்னு சொல்லிட்டு. இதெல்லாம் என்னோட பழைய வீடியோல வந்ததுங்க. நேற்று போட்ட வீடியோல யாருக்கு என்ன பிரச்சனையோ இல்லை, எனக்கு என்ன பிரச்சனையோ என்னன்னு தான் தெரியல. ஒருத்தருக்கு கூட என்னைய பிடிக்காம போயிடுச்சு. கொஞ்சமாச்சும் என்னைய பிடிச்சிருந்தா நீங்க ஒரு சப்ஸ்கிரைபாவது பண்ணியிருந்திருப்பீங்க, ஒரு லைக்காவது பண்ணியிருப்பீங்க. எனக்கு ரெண்டுமே விழவே இல்லை. போங்க, உங்க மேல நான் எல்லாருமே கோவமாவே தான் இருக்கிறேன். தப்பா எதுவும் பேசிட்டோமா இல்லைன்னா என்னன்னே தெரியல, கருத்தம்மா மாதிரி கருத்து சொன்னதுனால நம்மள க- பிடிக்காம போயிடுச்சா இல்லை என்னன்னே தெரியலையேன்னு சொல்லிட்டு நான் நைட்டு ஃபுல்லா விடிய விடிய தூங்காம இதையே போட்டு யோசிச்சுட்டே இருக்கிறேன். என்னுடைய ஃபாலோவர்ஸ், அதாவது சில குட்டீஸ்லாம் இருப்பாங்க தெரியுமா, அவங்க மட்டும்தான்ப்பா என்னையும் ஒரு ஆளா மதிச்சு என்னையும் நினைச்சு ஒரு ஒரு லைக்கையும் போட்டுவிட்டு ஒரு கமெண்ட்டையும் போட்டு போனீங்க. ரொம்பவே சந்தோஷங்க. ஆனா மத்த நேரம்லாம் ஏன் என்னை இப்படி பண்ணீங்கன்னு எனக்கு தெரியவே இல்லை. தயவு செஞ்சு இந்த லைக்கையும் கமெண்ட்டையும் கொஞ்சம் போட்டு போனீங்கன்னா, சப்ஸ்கிரைபும் போட்டீங்கன்னா நாங்களும் கொஞ்சம் சந்தோஷமா இருப்போம். ஏதாவது பார்த்து பண்ணி விடுங்க, சரிங்களா? இப்ப என்ன பண்ணிட்டு இருக்கேன்னு தெரியுதா உங்களுக்கு? காய்கறி நிறைய பேர் கமெண்ட்ல சொன்னீங்க, என்னம்மா நீ காய்கறி விலை கம்மியா இருக்கு, நீ எந்த ஊர்ல இருக்கிற, நீ என்ன இவ்வளவு கம்மியா போடுற, நீ இந்த நாடு தானா அப்படின்லாம் ஒருத்தவங்க கேட்டாங்க. எனக்கு அதுவே ரொம்ப யோசனையா இருந்துச்சு. என்னடா நம்ம ஒருவேளை பாகிஸ்தான்ல எங்கேயும் இருக்கிற மாதிரி எல்லாரும் இந்த நாடா இந்த நாடான்னு கேட்கறாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. எங்க நானே இந்த நாட்டுலதான், இதே ஊர்ல, அதாவது நான் இந்தியாவில இருக்கேன், தமிழ்நாட்டுல இருக்கிறேன், ஊர்ல இருக்கிறேன், ஓகேவா? என்னைய பார்த்து இந்த வார்த்தை கேட்டீங்களே அப்படின்னு சொல்லிட்டு நான் ரொம்பவே மன உளைச்சலுக்கு ஆளாயிட்டேங்க. ஏன்னா நம்ம என்ன தமிழ் தானே பேசிட்டு இருக்கோம், எந்த நாட்டுல இருக்கிறேன்னு கேட்டாங்களே அப்படின்னு சொல்லிட்டு. அதெல்லாம் ஒரு பிரச்சனையும் இல்லைங்க. காய்கறி தான் அவங்களுக்கு பிரச்சனையே. காய்கறி எப்படி கம்மியா வாங்குறீங்க அப்படின்லாம் சொல்லி கேட்டிருந்தீங்க. காய்கறியை பொறுத்த வரைக்கும் இந்த மாதிரி போய் ஆஹ் வாங்கிட்டு வந்துடணும். நீங்க மொத்த கடையில போய் வாங்காம, அதாவது சந்தையில போய் வாங்காம சின்ன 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 கடையில போய் நீங்க வாங்குனீங்கன்னா கண்டிப்பா விலை கூட தான் இருக்கும். இப்ப பாருங்களேன், இந்த காய்கறிலாம் சொல்றேன், அவரைக்காய் அரை கிலோ வந்து, அதாவது கிலோவே முப்பது ரூபா தான். இதே இதே க- என்ன சாரி புடலங்காய் கிலோவே முப்பது ரூபா தான். நீங்க போய் கடையில போய் வாங்குனீங்கன்னா கால் கிலோ பதினஞ்சு ரூபா அப்படிம்பாங்க. இந்த அவரைக்காய் இருக்கு பாத்தீங்களா, எப்படி குமிச்சு வச்சிருக்கேன்னு சொல்லிட்டு. இந்த அவரைக்காய் கடையில போய் நான் கேட்டேங்க, கால் கிலோ இருபது ரூபாங்கிறாங்க. ஆனா போய் உள்ளீங்களா இவ்வளவு வித்தீங்கன்னா நம்ம எப்படி சாப்பிடுறது அப்படின்னு நினைப்பேன். பீட்ரூட்டு, கேரட் இது எல்லாமே நம்ம ரத்தத்தை ஊற வைக்கும், நம்மள கலரா ஆக்கும். ஸோ அதனால பீட்ரூட்டையும் கேரட்டையும் கண்டிப்பா மறக்காம நான் வாங்கிடுவேன். நெக்ஸ்ட் வந்து வெண்டைக்காய். வெண்டைக்காய் வந்து சாப்பிட்டா மூளை வளர்ச்சி வந்து அதிகமா இருக்கும்னு சொல்லுவாங்க பாத்தீங்களா. நம்ம குழந்தைங்களுக்காக வெண்டைக்காய் வாங்கிடுவேன். ஆனா அதுங்க சாப்பிடாதே, அதுங்க பேர சொல்லி நான் சாப்பிட்டுக்கிடுவேன்னு வைங்களேன். சம்டைம்ஸ் ஏதாவது ஒரு நேரம் நான் சண்டை போட்டு அடிச்சு புடிச்சு திங்க வச்சா மட்டும்தான் உண்டு. அதுங்களா திங்க சொன்னாலும் திங்காதுங்க. மிச்சப்படி கத்திரிக்காய் இது எல்லாமே இருக்கும். என் மவன் வந்து காய்கறி சாப்பிடுவா. என் மவனுக்கு வந்து என்னன்னு தான் நீ அடிச்சாலும் சரி, நான் உட்காந்து கண்ணீர் வடிப்பே தவிர உன் காய்கறி நான் தொடவே மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு அவன் ஒரு பக்கம் உண்ணாவிரதம் இருப்பான். நான் சொல்லுவேன், நீ சாப்பிடாட்டி நான் இந்த இடத்த விட்டே எந்திக்க போ எந்திக்கவே மாட்டேன்னு சொல்லிட்டு நான் ஒரு பக்கம் போராட்டத்துல இருப்பேன். ஆக மொத்தத்துல ஜெயிக்கிறது யாரு? அவனா தான் இருப்பான். கண்ணீர் உட்காந்து வடி வடி வடின்னு வடிப்பான். ஆனா குற்றாலத்துல கூட தண்ணி நின்றுப்பான். ஆனா என் புள்ள கண்ணுல இருந்து இந்த கீரை, புளிக்குழம்பு இதெல்லாம் வச்சுட்டு நீங்க போய் உட்கார்ந்தீங்கன்னா குற்றாலம் தண்ணியில இருந்து வெள்ளமே வரலாங்க. ஆனா இங்க இருந்து வெள்ளம் குடம் குடமா ஊத்தும். அந்த அளவுக்கு ஊத்து ஊத்துன்னு ஊத்துவான்.
அந்த அளவுக்கு சாப்பிட மாட்டான்னு நான் சொல்ல வரேன். புரியுதா உங்களுக்கு? ஸோ அதனால நானும் போராட்டம் பண்ணுவேன், அவனும் போராட்டம் பண்ணுவான். கடைசியா அவன் தான் ஜெயிப்பான். சாப்பிட மாட்டான். சம்டைம்ஸ் என்னைக்காவது ஒரு நாள் அடிச்சு புடிச்சு துவைச்சு காய வச்சு அவனை சாப்பிட வச்சிருவேன். இருந்தாலும் நம்மளும் காய்கறி தின்னாகணுமே அப்படின்னு சொல்லிட்டு திங்க வேண்டியிருக்கு. இது எல்லாமே நான் வார சந்தையில போய் வாங்கிட்டு வந்து, சாரி வார சந்தையில டெய்லி சந்தையில போய் வாங்கியாச்சு. எப்பவுமே எங்க ஊர்ல வந்து இது போடுவாங்க. ஆனா எங்களுக்கு டெய்லி போக நேரம் இருக்காது. அதனால எப்பவாவது பத்து நாளைக்கு ஒரு வாட்டி, பதினஞ்சு நாளைக்கு ஒரு வாட்டி போட்டிருக்கு. ஏன்னா இதுல இருந்து ஒன் ஹவர் டிராவல் ஆகுது. ஸோ அதனால இங்கேருந்து போக வந்து இருபது ரூபா, இருபத்தஞ்சு ரூபா, வர இருபத்தஞ்சு ரூபா, ஐம்பது ரூபா பஸ் சார்ஜ் அப்படிங்கிறதுனால நாங்க வந்து கொஞ்சம் எப்போவாவது ஒரு வாட்டி நேரம் தான் போய் வாங்கிக்கிறது. மற்ற நேரம் நான் எங்கெங்க கம்மி நான் சொன்னேன் பார்த்தீங்களா, பத்து ரூபா கூறு அந்த மாதிரிலாம் வாங்கிக்குவேன். இப்போ வாங்கிட்டு வந்தாச்சா, வாங்கிட்டு வந்தா என்ன செய்யணும், அப்படியே தூக்கி ஃப்ரிட்ஜில் வைக்கணும். அப்படி தானே? அப்படிதான் நிறைய மக்கள் செஞ்சுட்டு இருக்கீங்க. அப்படிலாம் பண்ணாதீங்கம்மா. அதுக்கு பதில் நீங்க என்ன தெரியுமா பண்ணணும், ஒரு சட்டி புட்டி ஏதாவது ஒன்று எடுத்துக்கோங்க. ஒரு குண்டாவை எடுத்து அந்த குண்டாக்குள்ள கொஞ்சமா மஞ்சத்தூள், உப்பு எல்லாத்தையுமே போட்டு நாலு நல்ல தண்ணியை ஊற்றி அதுல வந்து காய்கறியை நல்லா கழுவி அலசி எடுங்க. இந்த மாதிரி நான் இப்படி பிசைஞ்சு எடுக்கிறேன். இந்த மாதிரி நல்லா கழுவி கழுவி எடுத்து அதுக்கப்புறமா அதை காய வைக்கணும். ஏன்னா நீங்க இப்படி செய்யறதுனால இவங்க எத்தனை எத்தனை கைப்பட்டுச்சு. ஏன்னா சந்தைங்கும் போது நிறைய பேர் கைப்படும். அங்க வந்து அந்த அளவுக்கு நமக்கு வந்து கிளீனிங் பர்பஸ் இருக்காது. ஸோ அதனால இந்த மாதிரி நீங்க செய்யும்போது நம்மளும் சுத்தபத்தமா இருக்கணும்டா அப்படின்னு சொல்லிட்டு எல்லாத்தையுமே சொல்லிக்கலாம். ஏன்னா நம்மளோட சுத்தத்தை பத்தி நமக்கு மட்டும் தானே தெரியும், நாங்களும் சுத்தமா இருக்கோம் அப்படின்னு சொல்லிட்டு இருந்துக்கலாம். சுத்தம் சோறு போடும், சுகாதாரம் என்னமோ ஒண்ணு ஊத்துன்னு சொல்லுவாங்க. சரி ஏதோ ஒண்ணுங்க, ஆஹ் சுத்தம் ஏதோ சோறு போடுதா நமக்கு அதுதான் முக்கியம். ஸோ அதனால நம்மளும் சுத்தமா இருக்கிறோம். ஓகேவா? இப்ப எல்லாத்தையுமே கழுவு கழுவு கழுவி அதை அவ்வளோத்தையுமே என் புருஷனோட சாரம் ஒண்ணு கிடக்கும். ஏதாவது ஒரு சாரத்துல போட்டு மஞ்சள் சா வெள்ளை சாரத்துல போய் போட்டுறாதீங்க. அப்புறம் வந்து நம்மளை காய்ச்சி காய்ச்சின்னு காய்ச்சி ஊத்திடுவாங்க. ஸோ அதனால வெள்ளை சாரத்தை மட்டும் தூக்கி தூர வச்சிருங்க. இல்லைன்னா நீங்க தான் காண்டாவீங்க. அதனால அது தூர வச்சுட்டு ஒரு கலர் சாரம் ஏதாவது இருக்கும் பார்த்தீங்களா, அந்த கலர் சாரத்தை எடுத்து எல்லாத்தையுமே உட்காந்து காய போட்டுருங்க. எல்லாத்தையும் விரிச்சு விட்டுட்டீங்கன்னா அவங்களே காஞ்சி வெளியில வந்துருவாங்க. அதுக்காக ஒரு நாள் முழுக்க காய வச்சீங்கன்னா மொத்தமா காஞ்சி போயிடும். அவ்வளோத்தையும் அள்ளி தூர போட்டு கோவிந்தான்னு உட்கார வேண்டியதுதான். அதனால அப்படிலாம் பண்ணிடாதீங்க, சரிங்களா? பீரோல சும்மா தூங்கிட்டு இருக்கும் பாத்தீங்களா சாரம், அந்த சாரத்தை முதல்ல தூக்கிட்டு வந்து குப்புற படுக்க போட்டுருங்க. அதை எல்லாத்தையும் நல்லா விரிச்சு விட்டுட்டு காஞ்ச சாரமா இருக்கட்டும், அதை எல்லாத்தையும் நல்லா விரிச்சு விட்டுருங்க. இல்ல இந்த ரேஷன் கடை சேலை இருக்கு அப்படின்னாலும் சரிதான், அதையும் தூக்கி விரிச்சு விட்டு எல்லா காய்கறியுமே அது மண்டபல கவுத்திருங்க. மண்டபல கவுத்துறோட எல்லாம் தனித்தனியா விழும். அந்த தண்ணி எல்லாத்தையுமே அது இஞ்சுறதுக்காக தான் நம்ம இதையே போடுறோம், சரியா? இந்த காய்கறி எல்லாத்தையுமே தனித்தனியா பிரிச்சு வைங்க. இப்போ நம்மளை பாக்குறதுக்கு நம்மளே ஒரு காய்கறி கடைக்கிற மாதிரி தான் தெரியும். ஏன்னா நானும் அப்படித்தான் தெரிஞ்சேன். என் பிள்ளைங்க வந்து என்னம்மா காய்கறி கடையே ஆரம்பிச்சிட்டீங்களா, எதை தாம்மா நீங்க விட்டுருக்கீங்க அப்படின்னு கேட்டா, அடிங்கொய்யாக்களை என்ன வார்த்தைடா என்னை பத்தி சொல்லிட்டீங்க அப்படின்னு நான் நினைச்சிட்டு, உண்மையிலே நம்ம அப்படிதான் தெரியல இல்லையா அப்படின்னு நினைச்சுக்கிட்டே இருப்பேன். ஏன்னா இந்த மாதிரி தான் காய்கறி எல்லாத்தையுமே கொஞ்சம் நேரம் பரத்தி வச்சிருவேன் பப்பரப்ப அப்படின்ட்டு எல்லாத்தையுமே பரத்தி வச்சுட்டோம்னா பார்க்க அழகா அழகா இருக்குமா, சும்மா கலர்ஃபுல்லா இருக்குமா, சும்மா வளைச்சு வளைச்சு போட்டோ எடுப்பேன். நான் ஒரு போட்டோ பைத்தியங்க. நான் என்னைய செல்ஃபி எடுக்கிறத விட இந்த மாதிரி ஏதாவது ஒரு பொருளை செஞ்சு வச்சு நல்லாவே எடுத்துக்கிட்டே இருப்பேன். அப்புறம் இன்னொரு விஷயத்த சொல்ல மறந்துட்டேன். நேத்தே மதுரைக்கு போனேன்னு சொன்னேன் பார்த்தீங்களா? மதுரைக்கு போயிட்டு வரும்போது ஒரு இன்சிடென்ட் நடந்துச்சுங்க. இது வந்து கண்டிப்பா கேளுங்க. ஒரு அண்ணனும் அக்காவும் எங்க பஸ்ஸுக்கு பின்னாடி வந்து உட்காந்துருந்தாங்க. நாங்க வந்து முன் சீட்ல உட்காந்துருந்தோம். அப்ப அந்த அக்கா வந்து மதுரையில இருந்து ஏறும்போது ஆஹ் கொஞ்சம் தூரம் தள்ளி வரும்போது அந்த அக்கா சொன்னாங்க, என்னங்க எனக்கு வந்து வாந்தி வர்ற மாதிரியே இருக்கு, ஒரு எலுமிச்சம்பழம் மட்டும் வாங்கி தருவீங்களா அப்படின்னு சொல்லிட்டு. உடனே அவர் சொல்லிட்டாரு, இங்கெல்லாம் எலுமிச்சம்பழம் கிடைக்காதுமா, கொஞ்சம் தூரம் போட்டு வாங்கி தரேனே அப்படின்னு சொல்லிட்டு சொன்னாரு. திருப்பி கொஞ்சம் தூரம் போனோன்னே, ஏங்க என்னால சுத்தமா முடியவே இல்லைங்க, நீங்க எலுமிச்சம்பழம் வாங்கி தராட்டிலும் பரவாயில்ல, கண்டக்டர் சொல்லி ஒரு மாத்திரையாவது வாங்கி தாங்க, எனக்கு ஒரு மாதிரி ஏதோ செய்யுது அப்படின்னு சொல்லிட்டுலாம் சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. அப்பமும் அந்த அண்ணன் இல்லை எங்களால நிக்காது அப்படின்ட்டாங்க. அந்த நேரத்துல அ ஒரு டோல்கேட் வந்துச்சு கேட்டீங்களா? டோல்கேட்ல இருந்து இறங்கி ஒரு பையனும் ஒரு ஆளும் ஸ்பீட் ஸ்பீடா அவசர அவசரமா ஓடுனாங்க. என்னடா இது இவ்வளோ அவசரமா ஓடுறாங்கன்னு பார்த்தா, அந்த குட்டி பையனுக்கு வந்து பாத்ரூம் வந்திருக்குது போல. ஸோ அதனால இந்த கண்டக்டர் அண்ணன்ட்ட சொல்லி, கண்டக்டர் அண்ணன் டிரைவர் அண்ணன்ட்ட சொல்லி, டிரைவர் அண்ணனும் கண்டக்டர் அண்ணனும் நல்ல பையங்க போல. நல்லபடியா மனசு வச்சு அவங்கள போய் பாத்ரூம் போயிட்டு வர சொன்னாங்க. அந்த நேரத்துல அந்த அக்கா கேட்கறாங்க, என்னங்க இப்போவாவது கேளுங்கங்க, எனக்கு ஒரு மாத்திரையோ இல்ல எலுமிச்சை பழமோ ஏதோ ஒண்ணு வாங்கி கொடுங்கங்க, பக்கத்துல தானங்க காய்கறி கடை இருக்கு அப்படின்னு சொல்லிட்டு. அந்த ஆளு சரியான கல்லஞ்சக்காரர் போல, ஏன் இப்படி பேசுறலாம் நினைக்காதீங்க. மனசார வாங்கி கொடுக்கவே மாட்டேன்ட்டாரு. அந்த அக்கா ரொம்ப தூரமா வர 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 ஒரே அழுதுகிட்டே வந்தாங்க. பார்க்கவே ரொம்ப கஷ்டமா இருந்துச்சு. அப்புறம் கொஞ்ச நேரத்துல பார்த்தீங்கன்னா, நான் கண் அசந்துட்டேன். ஏன்னா ரொம்ப தூரம் டிராவலா நான் நல்லா தூக்கம் வந்துருச்சு. உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டுங்கிற மாதிரி நான் சாப்பிடவே இல்லை. ஆனா நல்ல தூக்கம். நேற்று ஃபுல்லா சாப்பிடாமலே தான் அலைஞ்சிருக்கோம். நேற்று எங்க போனோம் என்னங்கிறத நான் இன்னொரு வீடியோல கண்டிப்பா ஷேர் பண்றேன். இப்போ வாங்க. ஆஹ் இப்போ என்ன சொல்லிட்டு இருந்தேன்? ஆஹ் உண்ட மயக்கம் தொண்டனுக்கு உண்டு. ஆ கரெக்டா? அந்த அண்ணன் சொல்லுதாரு, இதுக்கு மேல ஏதாவது பேசினா வாயை உடைச்சிருவேன், நீ கீழே வா, நான் கீழே இறங்கி அதுக்கப்புறம் பேசுவோன்ட்டு. அந்த அக்கா அதுக்கு சொல்றாங்க, நீ இந்த வார்த்தை நீ நான் தான் சொன்னாங்க, நீ இந்த வார்த்தை கேட்டதுக்கு அப்புறம் இதுக்கு மேல நான் உன்கிட்ட பேசுவேன் நீ நினைச்சிக்கிட்டு இருக்கியா, நான் உன்கிட்ட பேச மாட்டேன் அப்படின்னு சொல்லிட்டு ரெண்டு பேரும் ரொம்ப நேரமாவே சண்டை போட்டுட்டு இருந்தாங்க. எனக்கு ரொம்ப பாவமாயிருச்சு. அப்புறம் சத்தத்தையே காணோம். நான் எந்திரிச்சு கிளம்பும் போது அந்த அக்கா அப்படி பார்த்தேன். லைட்டா பேக் அவங்க மேல பட்டுச்சு. அக்கா சாரிக்கா அப்படின்னு. அந்த அக்கா அழுதுகிட்டே இல்ல பரவாயில்லக்கா அப்படின்னாங்க. எனக்கு ரொம்பவே கஷ்டமாயிருச்சு. ஏங்க ஒரு மாத்திரை தானங்க வாங்கி கேட்கறாங்க, மாத்திரை வாங்கி கொடுத்தாட்டு என்ன குறைஞ்சிருவீங்களா? இது வந்து நான் எல்லா ஆம்பளைங்களுக்கும் சொல்லல, இப்படிப்பட்ட ஆம்பளைங்களுக்கு மட்டும் சொல்றேன். உங்க ஒய்ஃபை நீங்க வெளில கூட்டு போகும்போது அவங்களுக்கு வந்து கம்ஃபர்டபுளா இருக்கா இல்ல அன்கம்ஃபர்டபுளா இருக்கான்னு ஃபர்ஸ்ட் பாருங்க. பார்த்துட்டு என்னன்னு சொல்லுங்க, சரியா? சரிங்க, அப்படியே அந்த லைக்கையும் சப்ஸ்கிரைபே பண்ணிட்டு போங்க.